Udhayanidhi Stalin பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் ஒரு மீட்டிங்கில் வந்து வீட்டு மனை பட்டாலாம் சொல்கிறாருங்களே, நீங்கள் இருக்கிற இடம்லாம் உங்களுக்கு அது போல் அது போல் ஒரு பொய்யான வாக்குறுதி சார். பார்த்தீங்கன்னா பட்டாவுக்கு ஆன்லைன் போர்ட்டல்ல எல்லா இடத்துலையும் வந்துடுச்சு. போய் அப்ளை பண்ணால் அது அரசு அதிகாரி முப்பது நாளில் கொடுக்கணும்னு நிறைய ஜிஓஸ்லாம் இருக்குது. இவங்க வந்து ஒரு போலியான ஒரு விஷயத்தை வந்து மக்கள் மத்தியில் இது பண்ணிக்கிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் எதுக்கு தாசில்தார் இருக்கார், விஓ இருக்கார், ஆர்ஐலாம் இருக்கார். பட்டா வந்து ஒருத்தர் இருக்கிற இடத்துக்கு நம்ம அப்ளை பண்ணால் அது கொடுத்து தான் ஆகணும். அது காலங்காலமாக இருக்கிறது அது ஜிஓ. இப்போ நத்தம் லேண்டெல்லாம் வந்து வந்து நத்தம் புறம்போக்குன்னுவாங்க. புறம்போக்கு இடத்த வந்து ஒரு மக்கள் வசி வசிக்கிறதுக்கு ஒரு சில இடத்த விட்டு வச்சா அந்த இடத்துல குடிபெயர்ந்து அந்த மக்கள் இருந்தால் அந்த இடத்துக்கு பட்டா கொடுத்தாகணும். நத்தம் புறம்போக்கோட மக்கள் வசிக்கிறதுக்காக விட்ட இடம் தான் நத்தம் புறம்போக்கு. அது போல் இடத்த மக்கள் வச்சுட்டு அது பட்டா கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரூல் இருக்குது, நிறைய ஜட்ஜ்மெண்ட் இருக்குது, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அது சொல்லிக்குது. இவங்கன்னா புதுசாக சொல்கிற மாதிரி அவங்கவுங்க இருக்கிற இடத்துல இருக்கிற பட்டா கிடைக்குது, உங்களுக்கு பட்டா கொடுக்குறோம் அப்படின்னு பொய்யா வந்து உங்களுடன் ஸ்டாலின் இந்த திட்டத்தில் வந்து இது நாற்பத்தஞ்சு நாளில் வந்து முடிவு பண்ணுறாங்க. இது ஆக்சுவலாக பட்டாலாம் வந்து ஒரு போர்ட்டல் சார். அங்கங்கே வந்து இ சேவை மையத்தில் போய் அப்ளை பண்ணால் கொடுத்தாகணும் சார். இது இது வந்து அரசாங்கம் வந்து ஒரு தொடர்ந்து வந்து ஒரு அவங்க வந்து ஒரு வேலையை வந்து செய்யக்கூடிய வேலை. இவங்க வந்து இப்போ இது மாதிரி ஒரு ஸ்கீமெல்லாம் போட்டு அங்கங்கே ஒரு கேம்பை போட்டு அரசு அதிகாரிகளுக்கு வந்து அதிகமான வேலை பளு கொடுக்குறாங்க. எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க, தாசில்தார், ஆர்டிஓ எல்லாம் இருக்காங்க. அவங்களாம் வந்து புலம்புறாங்க, இவங்க மக்களை ஏமாத்துறாங்க, செய்ய முடியாத சில இதெல்லாம் வந்து சொல்கிறாங்க மக்கள்கிட்ட சொல்லி எங்களை வந்து அதுக்கு ஜாமீன்தாராக நிற்க வைக்கிறாங்க, நடுவில் நிற்க வைக்கிறாங்க, மக்களுக்கு அந்த அரசுக்கு நடுவில் நாங்கள் மாட்டிக்கிறோன்ற மாதிரி புலம்புறாங்க.